உலகெங்கும் உள்ள retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப யூனிக்கா ராசி பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். இந்த மாசம் எனக்கு என்ன நடக்க போகுது, இந்த மாசம் நான் எதெல்லாம் பார்ப்பேன், என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், கிரகங்கள் இந்த மாதம் என்னை எப்படி எல்லாம் இயக்க போகுது அப்படின்ற மாதிரி தொடர்ந்து மாத ராசி பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய மாதம் என்னன்னா நவம்பர் மாதம். நவம்பர் மாதம் ஒவ்வொரு கிரகமும் என்னெல்லாம் பண்ண போகுது, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி எல்லாம் இருக்க போகுது, முதல்ல பிளானட்டரி பொசிஷன் எப்படி எல்லாம் இருக்கு, என்னென்ன பயிற்சிகள்லாம் இருக்கு இந்த தடவை. என்னமோ போன தடவை நீங்க சொன்னீங்க குரு வந்து அதிச்சாரமா வரப்போறாரு, அதாவது இதாகுது, இந்த மாசம் நம்ம என்ன வந்து நல்லவைகளை எல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஹானஸ்டா சொல்லலாம், இந்த தடவை எல்லா ராசிக்காரர்களுக்கும் மிகச்சிறந்த ஒரு நன்மை தரக்கூடிய மாதமாதான் கண்டிப்பா மலர காத்திருக்கிறது. ஏன்னா குரு என்னதான் அதிச்சாரமா பயிற்சியானாலும் அப்படியே கொஞ்ச நாள்ல திரும்ப எகைன் வக்ரமாயி திரும்ப கொஞ்ச நேரம் இருந்து அப்படியே மேல போறாரு. சோ உண்மையா சொல்லணும்னா இந்த நவம்பர் மாதம் ஒரு மாதம் அப்படின்றது எல்லா ராசிக்காரர் காட்டிலையும் மழை தான், அந்த அளவுக்கு உலகத்திலயும் மழை தான். ஓகே, அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு நன்மையை தரக்கூடிய மாதமாகத்தான் இந்த நவம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. சரி வாங்க, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்த விதத்தில் இந்த பெயர்ச்சிகள் உங்களுக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் அமைய போகுதுன்னு பார்க்கலாம். ஆரம்பிக்கும் போது ஒன்னாம் தேதி நவம்பர் மாசம் அசோசியல் சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்தில் கொஞ்சம் வலு குறைந்து நீச்சமாக இருக்கிறார். ஒரே ஒரு நாளைக்கு தான், அப்படியே ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் தாண்டி அப்பாடி உழுங்கடா சாமி அப்படின்ற மாதிரி தன்னுடைய சொந்த வீட்டில் துளாராசியில போய் சுக்கிரன் ஆட்சி பலம் பொருந்தி தன்னுடைய ஆளுமையை செலுத்த போகிறார். சூப்பரா இருக்க போகுது. ஓகே, சனி வக்ரம் அப்படியே தான் இருக்கு அந்த இடத்துல. அதுவும் எக்ஸ்பெஷலி இந்த தடவை கொஞ்சம் இருபத்தி ஏழு தேதிக்கு அப்புறம் வரி வக்கரமா இருந்த சனியும் வக்ர நிவர்த்தி அடைய போகிறார். இது ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, அதுக்கப்புறம் மிதுனத்துல இருந்த குரு அப்படியே அதிச்சாரமாக கொஞ்சம் ஸ்பீடா இறங்கி கடகத்தில் உச்சமாகி இருக்கிறார். உச்ச குருவாக இந்த தடவை அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறார். சூப்பரா இருக்கு. இது வரைக்கும் அப்படியே துலாம் வீட்டுல சஞ்சரிச்சிட்டு இருந்த புதன் அப்படியே அங்க போயிட்டாரு. ஆனாலும் வக்ரகதியில் எகைன் திரும்ப துலாம் வீட்டுக்குள்ளே வரப்போறார். இது வரைக்கும் செவ்வாய் புதன் இங்க ஒரு காம்பினேஷன், திரும்ப விருச்சகத்துல வந்து செவ்வாய் புதன் காம்பினேஷன், திரும்ப எகைன் வக்ரமாயி சூரியனோடு சேர்ந்து அமையக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கு. கிட்டத்தட்ட பதினாறாம் தேதி எப்பயும் போல சூரியன் தன்னுடைய பெயர்ச்சியை தன்னுடைய அமைப்பில் செலுத்த போகிறார். ஓகே, எங்க இருந்து இது வரைக்கும் கொஞ்சம் ஐப்பசி மாசம் வலு குறைவாக இருக்கக்கூடிய சூரியன் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அப்படியே நகர்ந்து செவ்வாய் வீடான விருச்சக வீட்டில் இருக்க போகிறார். தன்னுடைய சுறுசுறுப்புத்தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் ரிஷபராசினியர்கள் எப்படி இருக்க போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட நவம்பர் மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அபாடி அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். என்னெல்லாம் ட்ரை பண்ண, ஆனா ஊரே சொல்லிச்சு ரெண்டாம் இடத்துல தனக்காரகன் உட்கார்ந்து காசு கொடுப்பாரு. மனசார சொல்றேன், இந்த ஜோசியக்காரங்கெல்லாம் கையில பட்டீங்கன்னா அவ்வளவுதான், காசுதான் வரையமாச்சு அப்படின்ற மாதிரியே இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கக்கூடிய என் மனதிற்கு பிடித்த ரிஷபராசிக்காரங்களே நம்புங்க, நிஜமா சூப்பரா இருக்கும். மூணாம் இடத்துல வந்து குரு அதுவும் உச்சமாயி உட்கார்ந்துருக்கான்ற போது தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. இது வரைக்கும் நீங்க போட்ட எஃபெக்ட் எல்லாமே விரலுக்கரைத்த நீராகவே இருந்தது என்றால் இனிமே அது வேளாண்மைக்கு போற நீரா இருக்க போகுது.
நீங்க பண்ற ஒவ்வொரு விஷயமும் சக்சஸ் ஆக போகுது. எப்பயுமே சில வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை வாய்ப்புகள் அதுவாக வரப்போகிறது. என் வாழ்க்கை மாறிடாதா, எனக்கு ஒரு இது வந்துடாதான்னு யோசிச்சு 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 ஒவ்வொரு மாதமும் கடந்து கொண்டிருந்த ஒவ்வொரு ரிஷபராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் பொன்னான மாதமா மலரப்போகுது. எக்ஸ்ட்ராடனரியா இருக்குங்க. ராசிநாதன் ஆட்சி பலம் வாங்கியிருக்காரு, வேற என்ன வேணும்? பன்னெண்டாம் வீட்டு அதிபதி வேற டைரக்டா வந்து அவரோட வீட்டுல ஆட்சி வாங்கியிருக்காரு. இந்த பக்கம் குருவோட பார்வையில வேற இருக்காரு. இந்த பக்கம் ரெண்டாம் வீட்டு அதிபதி வேற தன்னோட சேர்ந்து இருக்காரு. வேற என்ன வேணும்? சூப்பரா இருக்க போறீங்க. நிறைய நகை வாங்க போறீங்களோ? வாங்கினா கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பா வாங்குவீங்க. ஏன்னா மிஸ்டர் புதனுடைய லீலைகள் இந்த தடவை கொஞ்சம் வக்கரமாயி அப்படியே இருக்கும்போது ஆஹ் நிறைய ஆஹ் பெண் குழந்தைகள் மீதான ஒரு அக்கறை அதிகரிக்கும். இது வரைக்கும் இருந்த கணவன் மனைவிக்கான கருத்து வேறுபாடு மறைய போகுது. ஐயோ பாவம் என் பொண்டாட்டி அப்படின்ற மாதிரியான உங்கள் மீதான ஒரு ஒரு அன்பு, ஒரு அக்கறை, ஒரு அனுசரணை வரப்போகுது. ஐயோ என் புருஷன் இவ்வளவு கஷ்டப்படுறாரு, இவ்வளவு டிராபிக்லாம் கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டிட்டு வந்து இந்த வீட்டுக்கு உழைக்கிறாரே அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் உங்களை அப்படியே பார்த்து இருந்த ஆள்லாம் மாறி இன்னும் ரெண்டு தோசை சாப்பிட்றீங்களா அப்படின்ற மாதிரி உங்கள் மேல லவாய்ஸ் அதிகரிக்க போது. அந்த அளவுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை இல்லறம் இனிக்க போகிறது. இந்த நவம்பர் மாதம் அப்படின்றது உங்கள் கனவுகளுக்கான மாதமாக கண்டிப்பாக மலர காத்திருக்கிறது. என்ன எதிர்பார்க்கலாம்? நிறைய நகை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு இருக்கு. அட போங்க மேடம், காசே இல்லை, கண்டிப்பா வருங்க. ஒரு கிராமாவது இந்த தடவை நகை வாங்கி வச்சு அது இன்வெஸ்ட்மெண்ட் சேவிங்ஸுக்காக ஒரு நகையாக அது இருக்கலாம், ஒரு வெள்ளியாக இருக்கலாம். ஏன்னா சுக்கிரனும் சரி குருவும் சரி இருக்கக்கூடிய பொசிஷன் ரொம்ப சூப்பரா இருக்கிறதுனால கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் இந்த தடவை வெள்ளியோ தங்கமோ வாங்கியே தீர்வீர்கள். எழுதி வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கான ஒரு வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுக்கும். அது எதிர்காலத்திற்காக இப்ப இவ்வளவு விலை விற்கிது, இன்னும் போச்சுன்னா என்ன பண்றதுன்ற மாதிரி ஏதோ ஒரு லோனை போட்டோ அதை போட்டு இதை போட்டோ கடனை வாங்கியாவது நகையோ இல்ல வெள்ளியோ வாங்குறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு, அதுவும் ரிஷபராசி பெண்களுக்கு வாங்கி கொடுப்பதற்காக வாங்கி கொள்வதற்கான அமைப்பு நூறு விழுக்காடு இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, அடுத்து அப்படியே பார்த்தோம்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி இருக்கக்கூடிய பொசிஷனும் ரொம்ப சூப்பரா இருக்கு. என்னதான் வக்ரத்துல இருந்தாலுமே இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது சூப்பர். ராசிநாதனோட சேர்ந்து இருக்கும்போது நிறைய பிசினஸ் பத்தியான தாட் ப்ராசஸை கிரியேட் பண்ணி கொடுப்பாரு. இது வரைக்கும் எங்க வந்து நம்ம விட்டுருக்கோம், எதை நம்ம சரி பண்றது, என்ன பண்ணா இந்த இடம் சரியாகும் அப்படின்ற மாதிரி விட்டு போன வேலைகள்லாம் திரும்ப எடுத்து வச்சு அதை சரி பண்றதுக்கான ஒரு முன் யோசனையை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை கொடுக்கும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த தடவை குரு சூப்பரா இருக்காருங்க. அந்த என்ன சொல்றது, உச்ச குருவாக அமர்ந்து அவர் இருக்கக்கூடிய அமைப்பெல்லாமே, அந்த பார்க்கக்கூடிய பார்வைகள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. சோ குருவுடைய அந்த மூன்றாம் இடத்து குரு அவர் அமர்ந்து பார்க்கக்கூடிய இடம் உங்களுக்கான ஒன்பதாம் இடத்துல விழுகிறனால பாக்கியங்கள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அப்பாவுடைய அனுசரணை கிடைக்க போகுது. அப்பாவுடைய அனுசரணை இல்ல அப்பாவை போய் பார்த்துட்டு வர்றது, அப்பாவோட இருத்தல், ஆஹ் அதே மாதிரி உங்களுடைய குருமார்கள், அது அது டீச்சரா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. யாரெல்லாம் உங்களுக்கு தொழில் சொல்லி கொடுத்தாரோ அவர்கள் எல்லாம் குருமார்கள் தான். அவர்கள் மூலமாக ஒரு நல்ல ஒரு கைடன்ஸ் கிடைக்கிறது.
சமுதாயத்துல வந்து அவ்வளவுதான் அப்படின்னு சொன்ன இடத்துல மாறி ஒரு நல்ல ஒரு ஷைன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இதெல்லாம் சூப்பரா இருக்கு. யாரெல்லாம் கேமரா ஃபீல்ட் பிடிக்கிறீங்களோ, யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் ஃபுட்டு சம்மந்தப்பட்டிருக்கீங்களோ, யாரெல்லாம் ஐடி ஃபீல்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து சீருடை அணிந்த காவல் பணி, எல்லாருக்கும் சூப்பருங்க. வேற லெவல் மாஸ்க் காட்ட போறீங்க. ஏன் அந்த சீருடை அமர்ந்த அப்படின்னு சொன்னேன்னா, இந்த இடத்துல பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியும் ஸ்ட்ராங்கா உட்காந்து அப்படியே பாக்குற அமைப்பும் சூப்பரா இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்றது, சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். சந்தோஷமா இருக்க போறீங்க, ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் கிடைக்க போகுது, நிம்மதியா இருக்க போறீங்க. கணவன் மனைவிக்குள் இருந்த அந்த ஒரு இதெல்லாம் மாறி அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. அது அந்யோன்யம் சொல்றதை தாண்டியும் உனக்கு நான் இருக்கேன், எனக்கு நீ இருக்குன்ற ஆறுதல் கிடைக்க போகுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்குதான் அந்த மனசு ஏங்கிட்டே இருக்கு இல்லையா? அதனால என்ன வந்தாலும் நான் பாத்துக்கிறேன் உடுப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தை உங்களை நூறு மடங்கு வேலை அதிகமா செய்ய வைக்கக்கூடிய தன்மை இந்த தடவை இருக்கும். சோ அதே மாதிரி ஆஹ் போட்டி பொறாம உங்களை யாரெல்லாம் வீழ்த்தணும்னு நினைச்சாங்களோ அவங்களாம் கண்ணுக்கு தெரியாம அவங்களே தவிடுபடியா போறாங்க. அந்த அளவுக்கான ஒரு அமைப்பை இந்த தடவை உங்க ராசிநாதன் கொண்டு வந்து கொடுக்க போறாரு. இது வரைக்கும் ராசிநாதன் ஒரு மாதிரி கொஞ்சம் அப்படியே அடுத்து கேதுட்ட மாட்டினாரு, அடுத்து கொஞ்சம் நீச்சமானாரு, இப்படியே போச்சு. ஆஹ் முதல்ல குருட்ட மாட்டினாரு, திரும்ப அப்படியே கொஞ்சம் ஓகேவா மூச்சு விட்டாரு, திரும்ப கேதுட்ட மாட்டினாரு, திரும்ப அப்படியே நீச்சமானாரு. இப்பதான் அப்பாடி அப்படின்னு என் வீட்டுக்கு வந்துட்டேன் விடுங்கடா சாமி அப்படின்ற மாதிரி வந்து உட்கார்ந்து இருக்கும் போது எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாள் ரிலாக்ஸ் ஆகிட்டோம், அதுக்கப்புறம் அவர் வேலையை காட்ட ஆரம்பிச்சுடுவாரு. சுக்கிரன் உச்சத்துலதான் நம்மளுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க, ஒரு ப்ராப்ளமும் இல்லை. சோ இந்த தடவை சுகபோக வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். திடீர் நிறைய சீட்டு போட போறீங்களோ, இந்த ஏழை சீட்டு போடுறது, நகை சீட்டு போடுறது, போஸ்ட் ஆஃபீஸ்ல ஏதாவது பணம் சேவுறது, இன்வெஸ்ட்மெண்ட், இதெல்லாம் நிகழப்போகிறது. பன்னிரெண்டாம் இடம் இன்வெஸ்ட்மெண்ட் நான் ஆல்ரெடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதற்கு இந்த குரு பார்வை கிடைக்கும் போது நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்ற மாதிரி தாட் ப்ராசஸ் கிரியேட் பண்ணும். நிறைய பேர் மியூச்சுவல் ஃபண்ட்ல இந்த மாசம் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இல்ல வேற ஏதாவது பண்ணலாமான்ற மாதிரி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள நீங்க போக போறீங்க. அது உங்களுக்கான ஒரு எதிர்கால திட்டமிடலுக்கு ஒரு மிகச்சிறந்த டைமா இருக்கு. தயவு செஞ்சு இந்த தடவை சேமிக்கிறது அப்படின்றது நீங்க எதிர்பார்த்ததோட ஒரு மூணு மடங்கான லாபத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அப்படி இது வரைக்கும் பிளான் இல்லாட்டியும் கண்டிப்பா இந்த தடவை ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அது உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்காத விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிக லாபத்தை தரக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக மலர இந்த நேரம் காத்திருக்கிறது. இது வரைக்கும் நான் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருப்பேன். ஆனா இந்த நேரம் உங்களுக்கான சூப்பரான டைம் பீரியட். கண்ணை மூடிட்டு ரிஷபராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. தயவு செஞ்சு ஷேர்ல மட்டும் பண்ணிடாதீங்க. கேரண்டீடா எதுல இருக்கோ அதுல பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமா இல்ல ரெண்டு மடங்கு மூன்று மடங்கு எனக்கு தெரிஞ்சு தங்கத்திலையும் லேண்ட்லயும் நீங்க பண்ணீங்கன்னா அது வேற லெவல்ல உங்களுக்கு மாஸ் கொடுக்கும். எனக்கு அதெல்லாம் வாங்க நேரமே இல்லாட்டி ஏதாவது ஒரு சீட்டாவது போடுங்க. அது உங்களுக்கான ஒரு அமைப்பை ஒரு ரொட்டீனை கொண்டு வரும். நான் எப்பயுமே ஆரம்பிக்கிறது முக்கியம் இல்லை, அதை வந்து ஃபாலோ பண்ணி அதை வந்து ஃபுல்ஃபில் பண்றது ரொம்ப கஷ்டம். இது இது வந்து பண்ணவே பண்ணக்கூடாது இந்த வாழ்க்கை. ஆனா இந்த நேரம் கரெக்டா நம்ம ஆரம்பிச்சோம் அப்படின்னா மாசம் மாசம் கரெக்டா கட்டுறதுக்கான வாய்ப்புகளை இந்த நேரம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஸோ நிறைய பெண் பிள்ளைகளுக்கு இந்த தடவை மிகுந்த நன்மை, மிகுந்த நன்மை. ஏன்னா உம் உங்க வீட்டுல உச்சமடையக்கூடிய இடத்துலதான் போய் குரு உட்கார்ந்திருக்கிறார். அவரு பதினோராம் வீட்டு அதிபதி வேற. பதினோராம் வீட்டு அதிபதி போய் மூன்று இடத்துல, நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், பதினொன்னு மூணு எல்லாம் கனெக்ட் ஆகும் போதெல்லாம் முயற்சிகள் மூலமாக லாபம் அதிகரிக்கும். அப்போ டெக்னிக்கலா பேசணும்னா மூன்றாம் இடத்துல அமர்ந்த கூடிய குரு ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு, திரும்ப இந்த பக்கம் பதினோராம் இடத்தை பாக்குறாரு. என்ன வேணும் சொல்லுங்க? ஏழு ஒன்பது பதினோராம் இடங்கள்லாம் இயங்கும் போது எனக்கெல்லாம் சொல்ல வார்த்தையே இல்லை. அதனால தயவு செஞ்சு ராசி பலன்லாம் பார்க்காதீங்க. சூப்பரா இருக்க போறீங்க, நம்புங்க. இந்த தடவை ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட் இனிதே மலர காத்திருக்கிறது. இது வரைக்கும் இருந்த ஆஹ் ஒரு மாதிரியான சோம்பல் எல்லாம் அப்படியே சுறுசுறுப்பாக போறீங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு மாதிரி லேசியாவே போயிட்டு இருந்ததுல அதெல்லாம் இல்லாம டக்கு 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 என்ன ஒரு மாசம் ஓடி போச்சு அப்படின்ற மாதிரி, என்ன இப்பதான் நியூ இயர் ஆரம்பிச்ச மாதிரி அதுக்குள்ளேயே ஓடி போச்சு அப்படின்ற மாதிரி இந்த தடவை நவம்பர் மாசம் கிடு கிடு கிடுன்னு நீங்க கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள உங்களுக்கு ஓடுற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆக போகுது. நிறைய வந்து நல்லவைகள் எல்லாம் உங்களை தேடி வரும்போது கொஞ்சம் திக்குமுக்காடக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்கதான் போகுது. நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. முதல்ல நீங்க நம்புங்க. இது வரைக்கும் பண ரீதியாக இருந்த கஷ்டம்லாம் மாறி கொஞ்சம் வரக்கூடிய அப்கமிங் டேஸ்லாம் சூப்பரா இருக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு பெருசா கவலையே பட்டுக்க வேணாம். சனியும் ஓரளவுக்கு வக்ர நிவர்த்தி அடைய போறாருன்ற போது லாபத்தை கொடுக்கக்கூடிய சனி கொஞ்சம் வக்ரமானாலும் கொஞ்சம் லாபத்துல ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கலாம். இப்ப அதெல்லாம் நிவர்த்தியாகி லாபம் பன்மடங்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புதுசா தொழில் தொடங்கலாமா, புதுசா வேற ஏதாவது பிசினஸ் பண்ணலாமா, அடுத்ததா ஒரு டைப் பண்ணலாமா, ஒரு பார்ட்னர்ஷிப்போட ஏதாவது ஒரு வேலை பண்ணலாமான்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் தானே தேடி வரும். விட்டு போனவங்க எல்லாம் தேடி வந்து பேச போறாங்க. இல்ல நீங்க இது வரைக்கும் ஒரு மாதிரி தயங்கிட்டு அவங்ககிட்ட பேசலாமா இவங்க, ஏன்னா இதெல்லாமே காலபுருஷனுடைய ரெண்டாம் வீடு தான் நம்ம வீடு இல்லையா? அது ஒரு மாதிரி கொஞ்சம் கேதுவோட ஒரு மாதிரி ஆஹ் நீச்சமா இருக்கக்கூடிய நேரத்துல பேசலாமா வேணாமா, செய்யலாமா வேணாமான்ற மாதிரி நிறைய பேர் ப்ரொபோஸ் பண்ண வேணாமான்னு கூட யோசிச்சிருப்பீங்க. அதெல்லாம் அடிச்சு தூள் கலப்புங்க. இந்த உங்க பேச்சுக்கு மரியாதை கிடைக்க போகுது. உங்களுடைய ஆளுமையை பார்த்து அடுத்தவர்கள் எல்லாம் மயங்க போறாங்க. Not only இந்த அழகெல்லாம் ரெண்டாவது விஷயங்க. வந்து நிக்கிறதோட எப்படிப்பா இவரை மாதிரிதான் சார மாதிரி இருக்கணும், மேடம் மாதிரி இருக்கணும், இப்படி சொல்ற இந்த வார்த்தையை இந்த தடவை நீங்க காதுல கேட்க போறீங்க. அந்த அளவுக்கு சிறப்புகள் எல்லாம் உங்களை கூடி வரக்கூடிய மாதமா இருக்கு. சரி, படிக்கிற ரிஷபராசி குழந்தைங்க எப்படி இருப்பீங்க? எஸ்பெஷலி கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ்ல சூப்பரா மார்க் எடுக்க போறீங்க. இந்த ரசாயன மாற்றங்கள் நிகழப்போகிறது, ரொம்ப நல்லா இருக்கு. லாங்குவேஜ் பாடம் சொல்லக்கூடிய மொழி பாடங்கள்ல முன்னுக்கு வரக்கூடிய அமைப்பெல்லாம் கண்டிப்பா இருக்கு. நிறைய பேச்சு போட்டியில பிரைஸ் வாங்குறது, நிறைய கட்டுரை போட்டியில பிரைஸ் வாங்குறது, மொழி சார்ந்து இயங்கக்கூடிய விஷயங்கள்ல போயிட்டு ஒரு பண்றது, இந்த அதுவும் எனக்கு தெரிஞ்சு உட்கார்ந்து இருக்கிற டைம்ல இந்த ஒலிம்பியாடு, ஸ்பெல்பி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பிள்ளைங்க வந்து ஜெயிக்கிறதுன்ற மாதிரி சூப்பரா இருக்கு. இல்ல ரிஷபராசிக்காரர்கள் வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகள் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் மூலமாக சில நன்மைகளை உங்களுக்கு வாரி கொடுப்பார்கள். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு, கவலை எல்லாம் பட வேணாம். ஒரு இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு மேல் சொன்ன அத்துணை விஷயங்களும் இருக்கு. உங்களுக்கு உங்கள் மேல் அக்கறை காட்டாம கண்டிப்பா காட்டுவாங்க. இல்ல அக்கறை காட்டணும் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண விஷயங்கள் எல்லாம் இந்த தடவை நடக்க போகுது. உங்களை புரிஞ்சுக்காத கணவர் உங்களை புரிந்து கொள்ள போகிறார்.
இது வரைக்கும் ஆஹ் ஒரு மாதிரியா போயிட்டு இருந்த நிலைமையெல்லாம் மாறி வீட்டுக்குள்ள வந்தாலே ஐயோ இப்படா வீட்டுக்கு போவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமையெல்லாம் வரப்போகிறது. அந்த அளவுக்கு அன்பு, அக்கறை, அனுசரணை எல்லாம் கிடைக்க போகிறது. காதல் இனிக்க போகிறது, அந்யோன்யம் நடக்க போகுது. சூப்பரா இருக்குங்க, நல்லா இருக்கு, கவலை எல்லாம் பட வேண்டாம். ஹெல்த் மட்டும் கண்டிப்பா பாத்துக்கணும். இந்த இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பா த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் கவனமா பாத்துக்கோங்க. ஓகே, நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னமெல்லாம் ஈடேற போகுது? கண்டிப்பா ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க, நகை வாங்க போறீங்க, இல்ல பெண் குழந்தைங்களுக்கு ஏதோ ஒரு இது பண்ண போறீங்க. ஒரு நல்ல வகைகள் எல்லாம் நடந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. சில பேருக்கு தசா புத்தி நல்லா இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு தெரியாம சில வெள்ளிகள் உங்களுக்கு கிஃப்ட் வரலாம். வந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏதோ ஒரு வெள்ளி ஐட்டம் இல்ல ஏதோ ஒரு ஐட்டம் உங்களுக்கு கிஃப்ட் கிடைக்கும் இந்த தடவை, சரியா? அதுவே உங்களுக்கு ஒரு ஆஹ் வாவ் அப்படின்ற மாதிரியான தன்மையை இந்த தடவை கொண்டு வந்து சேர்க்கும். ஓகே, நீங்க அறுபது வயதை தாண்டிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ஆரோக்கியம் மேம்பட போகிறது. இது வரைக்கும் சிக்குண்டு இருந்த ராசிநாதன் ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விடும் போது ஆஹ் எங்க வலிக்குதுன்னே சொல்ல முடியல, ஆனா உடம்பெல்லாம் வலிக்குது அப்படின்ற மாதிரி பாயிண்ட் பண்ணி எனக்கு சொல்ல முடியல, ஆனா எல்லாமே ஒரு மாதிரி இருக்குன்ற நிலைமையெல்லாம் மாறி ஒரு ஃப்ரெஷ்னஸ் ஃபீல் பண்ண போறீங்க. இது வரைக்கும் இல்லாம யோகாக்கு போறேன், ஜிம்முக்கு போறேன், நடக்கிறேன், வாக்கிங் பண்றேன்ற மாதிரி அறுபது வயது ஆனாலும் ஐம்பத்தைந்து வயதுல இருந்து இதை ஆரம்பிச்சிடும். ஒரு மாதிரியான ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்க போறீங்க. அதுவே வந்து ஒரு நல்ல விஷயத்த உங்களுக்கு கொடுக்க போகுது. ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி வந்து ஆட்சி வாங்கி குருவோட பார்வையில் இருக்கும்போது முதல்ல நல்லா தூங்க போறீங்க. கடல் கடந்த பயணம் மேற்கொள்ள போறீங்க, கொஞ்சம் டிராவல் பண்ண போறீங்க. அதுவும் எனக்கு தெரிஞ்சு நிறைய தண்ணி இருக்கக்கூடிய இடங்கள், கிணறு இருக்கக்கூடிய இடங்கள், நிறைய உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போறது, இதெல்லாம் போயிட்டு போக போறீங்களோ அப்படிதான் தோணுது எனக்கு. இதற்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்க போகுது. குலதெய்வம் கோயில இருந்து ஏதோ ஒரு பிரசாதம் வருது, குலதெய்வத்துடைய ஆசி கிடைத்தல் அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இந்த தடவை ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பாப்பீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரர்கள் இந்த தடவை முயல் பார்ப்பீர்கள். பாத்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க, சரியா? நிறைய முயல் பார்ப்பீங்க. முயல் உங்க கண்ணுல படும், இல்ல முயல்ன்ற மாதிரியான ஒரு சிம்பல் இருக்கும், இல்ல முயல் அப்படின்றது உங்களுடைய ஒரு படமாக ஒரு வால்பேப்பரா தெரியும். சில பேருக்கு எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து முயல் காட்சி கொடுக்கலாம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விலங்கா சொல்றீங்கன்னா எல்லாமே காரகத்துவத்தோட சொல்லிட்டு இருக்கேன். இதை பாத்தீங்கன்னா இந்த தடவை இது வரைக்கும் இல்லாம ஃபாஸ்டா குடு குடு குடுன்னு ஓட போறீங்க. டைம் போறது தெரியாம இருக்க போது. பணம், முயல் அப்படின்னாலே பணத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய பணம் வருவதற்கான வாய்ப்புகளை கொண்டு வந்து சேரப்போது. சேவிங்ஸ் அதிகரிக்க போகிறது, சிந்தனை மேலோங்க போகிறது. இது வரைக்கும் இருந்த தடுமாற்றம்லாம் மாறி ஜெயிக்க போறீங்க அப்படின்றத இந்த சிம்பிள் மூலமா தான் காட்டிட்டு இருக்கு. கண்டிப்பா நகை வாங்குவேன், வாங்கினா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? உங்க தங்க மனசுக்கு தங்கமாக சேரப்போகிறது இந்த தடவை ரிஷபராசிக்காரர்களுக்கு.